அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரிராஜுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஜாமக்கோள் பிரசன்ன பலன். அதாவது நம்ம கிளைண்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என் கையில் ஒரு 3 லட்ச ரூபா பணம் இருக்குதுங்க, அதை நான் வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணலாமா, இல்லை பக்கத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு கேட்குறாங்க, வட்டிக்கு கேட்குறாங்க. ஒரு 3 மாதத்துக்கு நான் கொடுக்குறப்ப எனக்கு கொஞ்சம் வட்டி கிடைக்கும், அதனால் அந்த மாதிரி கொடுக்கலாமா, ஆனால் மற்றவங்கள நம்பி கொடுக்குறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, எது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவங்க கேள்வி கேட்டனதுக்கு நம்ம பிரசனம் போடுறோம். அந்த பிரசனத்தில் உதயம் ஆர்டம் 7ஆம் இடமாக வருது. அதே போல் உதயத்தை கடந்தது சுக்கிரன் 12ஆம் இடத்துல. அப்படிங்கிறப்ப இவங்க பணம் கொடுத்தா கண்டிப்பாக அது விரயமாகும். அதே போல் உதயத்தை நோக்கி புதன் 7 கூடியவர் வர்றது, அந்த புதன் வந்து நீச்ச புதனாக வர்றாரு. இங்கே உதயாதிபதினு சொல்லக்கூடிய குரு 3ஆம் இடத்துல, 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சத்தில். அப்போ இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க எதிர்நபர் நம்பி பணம் கொடுத்தா அது வந்து இவங்க திரும்ப வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், திரும்ப அந்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால் நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுங்கள், உங்கள் பணம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இந்த மாதிரி கேள்விக்கெலாம் நீங்கள் பிரசனம் மூலயமா ஒரு தீர்வு உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். என்னோடய நம்பர் வந்து 9994031853. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம், திருப்பூர் சகோதரிகள். நன்றி.